ரொம்ப நாளாக செய்யணும்னு இருந்த ரெசிபி இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. என்னன்னு பார்க்குறீங்களா? madhampatti rangarajanோட thengaipaalrasam. கோயம்புத்தூரில் இருக்கும். அது செய்யலைன்னா ரொம்ப குத்தமாக போயிடும். தேங்காயை ஃபஸ்ட்டு மட்டையை எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே இருக்கிற சில்லுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் துருவன தேங்காய் வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல. இந்த ரசத்தில் புளி சேர்த்தக்கூடாது, தக்காளி மட்டும்தான். ஒரு 2 பழுத்து தக்காளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு சாறை மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்தது ரசத்துக்கு ஒரு ஃப்ளேவர்ஃபுல் பொடி ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி தக்காளியை உங்களால் கரைச்சி எடுக்க முடியலன்னா வேக வச்சு நீங்கள் கரைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எந்த முறையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது பவுடர் ரெசிபி பார்க்கலாம். இதில் எப்பவும் போல் மிளகு ஜீரகம் மட்டும் சேர்த்தாத கொஞ்சம் மசாலா பவுட்ரு சேர்த்து அரைக்கிறோங்க. அப்போ தான் இந்த ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாத ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் கொடுக்குங்கிறதுனால இப்படி செய்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு தக்காளி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அதுக்கப்புறமா இதனோட மிளகு ஒரு ஸ்பூன், அடுத்து ஜீரகம் ஒரு ஸ்பூன், வரமல்லி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பொறுமையாக இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து, காஞ்ச மிளகாய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க விட்டுறலாம். இதோட வாசம் நல்லா வரணுங்க. அது வரைக்கும் நல்லா சூடு பறக்க வறுத்துட்டே இருங்க. நம்மளுக்கு ஒரு மணம் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றுறதுனால இந்த ரசத்துக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா சூடாக அரைச்சிங்கன்னா ரசம் டேஸ்ட் கொடுக்காது. அதனால தான் இப்போ ஆறிடுச்சு. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரச பவுடர் ரெடிங்க. ரசம் இப்போ வச்சிடலாங்களா? அதுக்கு முன்னாடி தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயை சில்லு சில்லாக எடுத்து நம்ம இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காய் பால் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ரெண்டாவது தேங்காய் பாலை தான் ஃபஸ்ட்டு ரசத்தில் சேர்த்தணும். இப்போ ரசத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வெங்காயமும் பூண்டையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கில்லாமல் அப்படியே சேர்த்துருங்க. ஏன்னா காரம் நம்ம பொடி அரைக்கிறப்பையும் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால கருவேப்பிலை போடணும், வாசம் நல்லா இருக்கும். அதனால நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சேர்த்திருங்க. ரசம் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குங்க. தக்காளி ரசம், அதே மாதிரி மாங்காய் ரசம், சலவு ரசம் நிறையா இருக்குது. இந்த பொள்ளாச்சி தேங்காய் பால் ரசத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பூண்டு இதோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. ரொம்ப வணங்கணுங்கிறது கிடையாது, ஓரளவு கலர் மாறினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம அடுத்தது எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால், அதாவது ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. தக்காளி ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லைங்க, நுரைச்சி வந்ததுனாவே போதும். அப்போ ரச பவுடரை சேர்த்துருங்க. இந்த ரச பவுடரை நல்லா கட்டிகள் இல்லாத இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த ஒரே ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்திட்டு மறுபடியும் நுரைச்சி ஒரு கொதி வர்றப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ரசம் இப்போ ரெடியாக போகுது. இது பாருங்கள், ஒரு கொதி வரப்போகுது இல்லைங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முதல் தேங்காய் பாலை இதோடு சேர்த்துருங்க. நல்லா மணக்க மணக்க அருமையான thengaipaalrasam ரெடி ஆயிருங்க. இந்த ரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த குளிர்காலத்துக்கு விதவிதமாக ரசம் வைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த ரசத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக தேங்காய் பால் ஊற்றிட்டேன், அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். சுடு சாப்பாட்டோடு போட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த rasamrecipe நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா இதே மாதிரி தான் செய்வீங்களா, எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரே ஒருக்கா கலந்து விட்டுட்டு சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுங்க. Madhampatti rangarajan ஓட ரெசிபியான thengaipaalrasam ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.